தங்கக்கரம் நீட்டி குங்குமம் ஏந்திடும் சங்கரி அங்காளம்மா காப்பு. திரிசூலம் கத்தி திசையெல்லாம் காக்கும் பெரிய ஆய் அங்காளம்மனுக்கு. நாகம் குடைபிடிக்க நாமுகன் பொய் சிரத்தில் பாவம் தொலைய வைத்தாள் கால். நவரத்தினம் சேர்த்த ஆபரணம் எல்லாம் சிவசக்தி தன்னில் பிறப்பு. சிங்க வாகனம் ஏறி சீறி வரும் தீவினை மாய் குங்குமம் கை கொண்ட மகக்கு. ஆதியாம் ஜோதி பாதியாய் நின்றாளை நீதியாய் போற்றி வணங்கு. தவத்தின் மகிமையே புற்றாமதனை சிவத்தினை எண்ணித் தொழு. ஈசனின் தோஷம் விலக்கிய சக்தியை நேசமாய் நாளுமே போற்று. அடங்காத பேயையும் ஆட்டி வைக்கும் ஆறு இடர் நீக்கும் அம்மன் கோவில். சிரம் கொய்த வைரவன் சீர்பெற்ற தலத்தை அறம் கொண்ட கோவிலாய் போற்று.